புஷ்பாக்கா, காலையில என்ன சீக்கிரமா எந்திப்பியே? இன்னைக்கு என்ன லேட் ஆயிடுச்சு? ஆமாண்டி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்பவும் சீக்கிரம் எந்திரிச்சிருவேன். இந்த மார்கழி ஒன்று பிறந்துருச்சா, எப்பா குளிர் தாங்க முடியல, வெளியிலேயே வர முடியல. நான் இன்னைக்கு சீக்கிரமா எந்திரிச்சிட்டேன்க்கா. எந்திரிச்சு வெளியில வரலான்னு பார்க்க வெளியில ஒரே பனி காத்தா அடிக்குது. எப்பா குளிர் தாங்க முடியல. ஒரு குல்லா ஒரு சொட்டரை போட்டுக்கிட்டு உட்காந்து கோலத்தை போட்டுக்கிட்டு இருந்தேன். உங்களையும் தேடி தேடி பார்த்தேன், ஆளே காணோம். சரி வீடு வர பூட்டி இருந்துச்சா, இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் கதவை தட்டலை. சரிடி, இன்னைக்கு மார்கழி 1, கோயிலுக்கு போயிட்டு வருமா? தான்க்கா உங்ககிட்ட கேட்கலான்னு வந்தேன். சரிக்கா போவோம். ஆ சரிடி, குளிச்சுட்டு வா, கோயிலுக்கு போவோம். சரிக்கா. அக்கா அங்க பாருங்க, நம்ம சரோஜா வாரா. எப்படி சொல்ற, காலையில எப்படி சீக்கிரமா எந்திரிச்சு வருவா? அவ தூங்கி எந்திரிச்சு லேட்டா தானே வருவா. அக்கா கொஞ்சம் திரும்பி பாருங்க, அவ தான் வாரா. அட ஆமா, இவ என்ன காலையில சீக்கிரம் எந்திரிச்சிட்டா? அடி சரோஜா, என்னடி காலையில சீக்கிரம் எந்திரிச்சிட்ட? என்ன விஷயம்? எப்பவும் லேட்டா 10 மணிக்கு தான் எந்திரிப்ப. அக்கா அது பழைய சரோஜா, இது புது சரோஜா. நான் இன்னைக்கு வேலைக்கு போறேன்க்கா. அட, என்ன ஒரு அதிசயம், என்னடி திடீர்னு வேலைக்கு போறேங்க? யாரடி உனக்கு வேலை கொடுத்தா? வேற யாரு, நம்ம ஹவுஸ் ஓனர் தான். ஹவுஸ் ஓனர் அம்மா வீட்டுக்கா வேலைக்கு போற? ஆமாக்கா, எங்க அம்மாவும் அங்கதான் போறாங்க. சரி நம்ம வீட்டுல சும்மா தானே இருக்கோம், சரி போயிட்டு வருவோம்னு சொல்லி நானும் போய் கேட்டேன். சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ அதான் சீக்கிரமா எந்திரிச்சிட்டியா? இப்போ எங்கடி போற? கடைக்கு போறேன்க்கா. கடைக்கு போய் கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க அம்மா. சாப்பாடு செய்யணும்ல, செஞ்சு அங்கே கொண்டு போகணும். மதியம் வர வேலை நிறைய இருக்கும், அதனால அங்கேயே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாயந்தரம் தானே வரணும். பரவாயில்ல, சரோஜாக்கு பொறுப்பு வந்துட்டு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான்க்கா அம்மாவே எதிர்பார்த்து இருக்க முடியும்? நம்மளும் அவங்களுக்கு உதவி பண்ணி தானே ஆகணும். சரி சரி சரிடி, போ போ, நேரம் ஆகுது பாரு. ஆ சரிக்கா, நான் கிளம்புறேன், பாய். ஆ சரிம்மா, பாய் பாய். அக்கா பாத்தீங்களாக்கா, நம்ம சரோஜாவாக்கா இது? தாண்டி வனசா, எனக்கும் ஒன்றும் புரியல. இவ அவ அம்மா பேச்சே கேட்கவே மாட்டா, எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுவா. இப்ப பாரு ஆளே மாறிட்டா. ஆவுனா ஹவுஸ் ஓனர் அம்மா வீட்டுக்கே தாங்க அடிக்கடி போறா, ஏன் எதுக்குன்னு தெரிய மாட்டேங்கி. இது என்னவா இருந்துட்டு போகுது, நமக்கு என்ன வந்துச்சு? சரி வா நம்ம கிளம்புவோம். சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன், கோயிலுக்கு போவோம். ஆ சரிக்கா, நானும் போய் கிளம்புறேன்.
இது நம்ம பரங்கி மண்டை. ஏ பரங்கி மண்டை,
ஏடி உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் நீ அப்படி கூப்பிடாத கூப்பிடாதுன்னு. என்னடி நானே அவசர அவசரமா போய்கிட்டு இருக்கேன், கூப்பிட்டு கலாச்சிட்டு இருக்கேன், என்ன சொல்லு?
ஏ என்னடி காலைல சீக்கிரமா எந்திரிச்சிட்ட, அப்படி எங்க போற?
நான் கடைக்கு போறேன்.
என்னது கடைக்கு போறியா? என்னடி வாங்க போற?
ஏடி உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, நான் வர வேலைக்கு கிளம்பணும்.
வேலைக்கு போறியா? என்ன ஒரு அதிசயம்!
நான் வேலைக்கு போறது அதிசயமாங்க. அது எங்க போறேன்னு தெரியுமா? நம்ம ஹவுஸ் ஓனர் அம்மா தோட்டத்துக்கு.
எடி என்னடி சொல்ற? உண்மைக்குமே வா.
அம்மா, நான் என்ன பொய்யா சொல்லுவேன்? ஹவுஸ் ஓனர் அம்மா தோட்டத்துக்கு தான் நானும் எங்க அம்மாவும் வேலைக்கு போறோம். சரி சரி, எனக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஏ பரங்கி மாண்டா, ஒரு நிமிஷம் இல்ல.
சரி சொல்லு.
எடி நானும் வீட்டுல சும்மா தான் இருக்கேன், நானும் வரட்டா?
சரி, நாங்க தாண்டி கடைசி, இதுக்கப்புறம்லாம் ஆள் சேர்க்கல நாங்க. உங்க அம்மா வர விட மாட்டாங்க. நீ எதுக்கு வந்துக்கிட்டு, நீ வீட்டில் இரு. உனக்கெல்லாம் இந்த வேலை செட் ஆகாது. நாங்க வேலை பார்த்தே பழகிட்டோம். நீ சும்மா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கி தான் பழகிருக்க. உனக்கெல்லாம் இது செட் ஆகாது.
ஆ மேடம் அப்படியே கலெக்டர் வேலை பார்த்து கிழிச்சிய. எடி நீயே நானும் ஒன்னா தானே நீ சுத்திட்டு அலைஞ்சோம். நீ வீட்டில் இத்தனை வருஷமா திண்டு தானே தூங்கிட்டு இருந்த. என்னமோ திடீர்னு வேலைக்கு போறாளாம், அப்படியே நம்மளை என்ன கலாய்க்கிற கலாய்க்காத சரியா என்னைய?
இதுக்கு முன்னாடி நீ வேலை பார்த்ததே கிடையாது, நீலாம் பேசாத வாய். ஆனாச்சி அப்பப்போ போய் எங்க அம்மா கூட சேர்ந்து வேலை பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு அது பழகிருச்சு. நீ அதெல்லாம் உனக்கு செட் ஆகாது, நீ வீட்டில் இரு, அதுதான் உனக்கு செட் ஆகும். சரி சரி, உன்கிட்ட நின்று வெட்டி கதை பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் கிளம்புறேன்.
அடா பரங்கி மண்டை எப்படி சொல்லிட்டு போறா? நம்ம வீட்டில் தின்னுட்டு தூங்குறதுக்கு தான் லாய்க்காம்ல. இருடி, இப்போவே நான் அந்த வேலையை கேட்டு வாங்குறேனா இல்லையான்னு பாரு. இப்போ யார்கிட்ட இந்த வேலையை கேட்கலாம்? ஹவுஸ் ஓனர் அம்மா கிட்ட கேட்போமா, இல்லை கார்த்திக் சார் கிட்ட கேட்போமா? சரி, இதே ஒரு சாக்கா வச்சு கார்த்திக் சார் கிட்டே கேட்போம். ஃபோன் பண்ணி கேட்கலாமா? வேண்டாம் வேண்டாம், நேர்லேயே போய் கேட்டு வருவோம். கார்த்திக் சாரை வீட்டில் போய் பார்க்கலான்னு பார்த்தா கார்த்திக் சார் தோட்டத்துக்கு வந்துட்டாராம்ல. காலையிலே சீக்கிரமாக வந்துட்டார் போல. சரி, இங்கேயே வச்சு வேலையை கேட்டு அப்படியே வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அப்படின்னா தான் அவர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி இருக்க முடியும். இப்போ அவர் எங்கே இருக்காரு? இதுதான் அவங்க தோட்டம். இப்போ எந்த பக்கமாக போகணும்? சரி, அப்படியே கொஞ்சம் தள்ளி போய் பார்க்கலாம். அட குட்டி, ஓய் குட்டி சார், இங்கே தான் இருக்கீங்களா சார்? உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன். என்ன குட்டி, கோவம்லாம் குறைஞ்சதா? சார் அப்படிலாம் யார் மேலேயும் கோவம் இல்லை சார். என்னை யாரோ ஏதோ சொல்லிட்டாங்கன்னா நான் உடனே அழுதுருவேன். அதான் சார் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மற்றபடி கோவப்படுறதுக்கு நான் யார் சார்? என்ன குட்டி இப்படி பேசிட்டீங்க? அதெல்லாம் உங்களுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது. நீங்கள் தான் சார் சொல்லுவீங்க, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. சார் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வரலான்னு வந்தேன். என்கிட்டயா? என்ன உதவி சார்? நான் உனக்கு கேட்பேன், நீங்கள் வேண்டான்னு சொல்லக்கூடாது. அட என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்காண்டி பண்ணுறேன். ஒன்றும் இல்லை சார், இந்த மாதிரி எங்கள் அம்மா வேலைக்கு போயிடுவாங்க, வீட்டில் நான் சும்மா தான் இருக்கேன். அதான் வேலை பார்க்கலான்னு சொல்லி உங்கள் தோட்டத்துக்கு வேலைக்கு ஆள் எடுக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். நேற்றோட முடிஞ்சிருச்சுன்னாங்க. நான் எனக்கு ஞாபகம் வர இல்லை, நான் வரணும் வரணும்னு நினச்சேன், மறந்துருச்சு சார். இன்றைக்கி உங்கள் அப்பா கிட்ட யார்கிட்டயாவது கேட்டு எனக்கு வேலை வாங்கி தரீங்களா சார்? உங்களுக்கு இல்லாத வேலையா? வாங்க, கண்டிப்பாக நான் வாங்கி தரேன் சார். உங்கள் அப்பா கிட்ட உங்களால் கேட்க முடியுமா? சூர்யா கிட்ட கேட்டு சொல்லிட்டா? ஆ சரி சார், ரொம்ப ரொம்ப thanks sir. நான் இன்னும் வேலையே வாங்கி தரலையா, அதுக்குள்ளே thanks சொல்கிறீங்க சார்? நீங்கள் எப்படி வாங்கி கொடுத்துருவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். அவ்வளோ நம்பிக்கையா என் மேலே? ஆமாம் சார், உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ நம்பிக்கை. சரி சரி இருங்க, சூர்யா இங்கே தான் இருக்கான், அவன்கிட்டே கேட்டுருவோம்.
சூர்யா, சூர்யா.
ஆ, என்னண்ணே கூப்பிட்ட?
ஏ, ஒன்றும் இல்லைடா, நம்ம குட்டிக்கு நம்ம தோட்டத்தில் ஒரு வேலை வேணுமா? எப்படிடா, சேர்த்துக்கலாமா?
அண்ணே, என்னண்ணே இப்போ சொல்கிற? நேற்றே ஆளெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. ஆட்க வர நிறையா இருக்காங்க. இப்போ குட்டியை சேர்க்கணுன்னா அப்பா கிட்ட தான் கேட்கணும்.
அப்போ வேலை இல்லையா சூர்யா?
வேலை இருக்கு, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும் குட்டி.
சரிடா, அப்பா கிட்ட நான் பேச முடியாது, நீயே பேசி கேட்டு சொல்றியா?
ஆ சரிண்ணே, நான் இப்போ கொஞ்சம் வெளியில் கிளம்புறேன். நான் அப்புறமா கேட்டு சொல்லட்டா?
அப்படியா? எங்கடா போற?
ஒன்றும் இல்லைண்ணே, ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்.
சரிடா, நீ கிளம்பு, அப்புறமா கேட்டு சொல்லு.
ஆ சரிண்ணே. குட்டி, கன்ஃபார்மாக வேலை இருக்கும் சரியா? நான் அப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன்.
ஆ சரி சூர்யா.
அண்ணே டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
ஆ சரி, போ போ. சார், வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும்ல? ஆ கிடைக்கும் குட்டி, அதான் சூர்யா சொல்லிட்டான்ல அப்பாகிட்ட கேட்டு சொல்கிறேன்னு. நாளைக்கு 10 மணிக்கு வந்துருங்க. சார், இன்னும் உங்கள் அப்பா கிட்டே கேட்கல, அதுக்குள்ளே நாளைக்கு 10 மணிக்கு வந்துருங்கங்கிறீங்க. அதெல்லாம் சூர்யா எங்கள் அப்பா கிட்ட பேசுகிற விதத்தில் பேசி சரின்னு ஓகே சொல்ல வச்சிருவான். ஓ அப்படியா சார், சரிங்க சார். ஆமாம் சார், சூர்யா என்ன அவசர அவசரமாக எங்கேயும் கிளம்பி போகிறான்? தோட்டத்தில் வேலை இல்லையா என்ன? வேலை நிறையா தான் இருக்கு. இந்த பையன் சரியே இல்லை. வர வர டான்னு 5 மணிக்கு எங்கேயோ கிளம்பி ஃப்ரெண்டை பார்க்க போறேன்ட்டு போயிடுறான். எங்கே போகிறான்னு தெரிய மாட்டேங்கி. ஒரு நாள் பின்னாடி போய் ஃபாலோ பண்ணி பாருங்க சார். சே சே, அப்படிலாம் பண்ண வேண்டாம், அவனே வந்து சொல்லுவான் ஒரு நாள். என்ன சார், சூர்யா லவ் பண்ணுறானா என்ன? அவனா சொல்லட்டும், பார்ப்போம். ஆ சரிங்க சார்.
என்ன இவா கார்த்திகிட்ட நின்று சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா? ஐயோ என்னத்த சொல்ல இவளை. தோட்டத்துக்கு வேலைக்கு வந்தாலும் வந்தோம், நம்ம கார்த்திகிட்ட பேசலாம்னு பார்த்தா அங்கேயும் வந்து கெடுக்க வந்துருவா. இதை இப்படியே விடக்கூடாது. கார்த்திக் சார்.
ஆ வாங்க சரோஜா, வாங்க. என்ன வேலை முடிஞ்சதா?
சார் இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி, நாளைக்கு உங்கள் ஃப்ரெண்டும் உங்களோட வந்து வேலை பார்க்க வந்துருவாங்க.
யாரு சார்?
வேற யாரு, உங்கள் ஃப்ரெண்டு குட்டி தான்.
என்னது குட்டியா?
ஆமாம் சரோஜா, இனிமே உங்களுக்கு நேரம் போகிறதே தெரியாது. குட்டியும் உங்களோட சேர்ந்து தான் வேலை பார்க்க போகிறாங்க.
சார் வேலைக்கு ஆள் எடுக்கல நீங்க?
ஆமாம், வேலைக்கு நேத்தோட ஆள் எடுத்து முடிச்சாச்சு. குட்டி வந்து கேட்கும் போது எப்படி வேண்டான்னு சொல்கிறது? அதான் சரின்னு ஓகே சொல்லியாச்சு.
சார் எங்க போனாலும் வந்துருவா.
என்ன சரோஜா, இப்போ சந்தோஷம் தானே?
காலையில ஏன்டா இவகிட்ட சொன்னோன்னு இருக்கு. சொல்லாம இருந்தா கூட நம்ம வாட்டு தோட்டத்து வேலைக்கு வந்துட்டு கார்த்திக் சார் கிட்ட பேசிட்டு இருந்திருக்கலாம். இப்ப பாரு நம்ம பின்னாடியே வந்துட்டா.
என்ன பதிலே சொல்ல மாட்டிக்கா?
ம் சந்தோஷம் சந்தோஷம்.
நீங்கள் தான் குட்டிக்கு எல்லா வேலையும் கற்றுக் கொடுக்கணும்.
ஆ பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
சரி குட்டி, நாளைக்கு காலையில் வேலைக்கு வந்துருங்க. எப்படியும் சூர்யா அப்பா கிட்ட கேட்டு சொல்லிடுவான். வேற என்ன, இனிமேல் உங்களுக்கு ஹாப்பி தான். சம்பளம் வந்தோடனே எங்களுக்கு முதல்ல ட்ரீட் வைக்கணும். ஆ கண்டிப்பாக சார்.
நானும் தான் வேலைக்கு வந்திருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சிரிச்சு சிரிச்சு பேச மாட்டேக்கான். அவளை பார்த்தே சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கான். இதில் வேற ட்ரீட்டா ட்ரீட்டு.